மேகதாது விவகாரத்தில் கர்நாடகாவில் உள்ள குடும்ப தொழிலை காப்பதற்காக உறுதுணையாக இருந்த திமுக ஆட்சியாளர்களின் செயல் மன்னிக்க முடியாத குற்றமாகும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மேகதாது அணை வழக்கில் தமிழக அரசின் வாதம் முதிர்ச்சியற்றது என விமர்சித்து கர்நாடக அரசை அணை கட்டுவதற்கான விரிவான திட்ட அறிக்கையை தயாரிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், காவிரியில் தமிழகத்தின் உரிமையை திமுக அரசு கைகழுவி விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்துவிட்டதாக சில தவறான தகவல்கள் வெளிவருவது கண்டிக்கத்தக்கது. இத்தகவலில் எள்ளளவும் உண்மை இல்லை என தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் நடந்த மேற்கு மாவட்ட காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் பேசிய தமிழக காங்கிரசின் முன்னாள் மாநில தலைவர் KS Alagiri, நாம் அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும், ஆட்சியில் பங்கு பெற வேண்டும், இது கூட்டணிக்கு எதிரான கருத்து அல்ல. முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்பானவர், அதற்காக கூட்டணி என்ற பெயரில் எல்லாவற்றையும் இழந்துவிட முடியாது. இந்த கூட்டணியை விரும்புகிறேன், அடுத்த முதல்வராக ஸ்டாலின் வர வேண்டும், அதுபோல் நாமும் வளர வேண்டும் என கூறியுள்ளது திமுக காங்கிரஸ் கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.